வணக்கம் அன்பான மக்களே, இன்னைக்கு நம்ம வாராகி அன்னையை பற்றி தான் முழுக்க பார்க்க போறோம். புராண இதிகாசங்கள்ல வாராகி அன்னை எப்படியெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, எப்படியெல்லாம் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். வாராகி அன்னை சிவன், விஷ்ணு, பிரம்மன் இவங்க மும்மூர்த்திகளுடைய அம்சமும் தன்னுள்ள கொண்டிருக்காங்க. அதே போல அன்னை வாராகி மகா காளியோட அம்சமும் அவங்க. சப்த கன்னியர்களுள் ஒருவரான நம் வாராகி அன்னை அஷ்ட வடிவங்கள் எடுத்து அஷ்ட வாராகியா நம்மள நின்று காத்திடுறாங்க. இத்தனை அம்சங்கள் கொண்ட வாராகிய நம்மளுடைய புராணங்கள் எப்படி விவரிக்குது அப்படின்றத பத்தி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். வாராகி அன்னையை குறிப்பிட்டிருக்கக்கூடிய புராணங்கள் அப்படின்னு பார்த்தா அது மொத்தம் அஞ்சு. அதுல முதல்ல மச்ச புராணம், மார்க்கண்டேய புராணம், வாமன புராணம், தேவி பாகவத புராணம், வராக புராணம். இந்த அஞ்சு புராணங்களையும் வாராகிய பற்றின குறிப்புகள் நிறையவே நமக்கு கிடைக்க பெறுதுங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது மார்க்கண்டேய புராணம். இந்த புராணத்தோட ஒரு பகுதியில ஸ்ரீ தேவி மகாத்மியம் அப்படின்னு ஒரு தொகுப்பு இருக்குங்க. அந்த தொகுப்புல தான் நம்ம வாராகி அன்னையை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. சும்பன் நிசும்பன் அப்படின்னு ரெண்டு அரக்கர்களை அழிக்கிறதுக்காக அன்னை துர்க்கை வந்து போரிடுறாங்க. போர்ல அவங்களுடைய படைகளை விரிவுபடுத்துறதுக்காக தன்னுள் இருக்கக்கூடிய சக்திகளை மகா சக்தியை வெளிக்கொண்டு வர்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா சப்த கன்னியர்கள்ல அன்னை வந்து உருவாக்குறா. உருவாக்கி மத்த வரக்கூடிய அசுர படைகளோட இந்த சேனையை வந்து போரிட வந்து செய்ய வைக்கிறாங்க. இப்படி வந்து அந்த சப்த கன்னியர்களை ஒருவரா வாராகி அன்னையும் இருக்கிறாங்க தான் புராணம் சொல்லுது. இதே புராணத்துல இன்னொரு இடத்துல ரத்த பீஜா அப்படின்னு ஒரு அரக்கன் இருக்கான். அந்த அரக்கன் பாத்தீங்கன்னா அவனோட உடம்புல வந்து எத்தனை காயங்கள் பட்டாலும் அதுல இருந்து வெளிப்படக்கூடிய ரத்தத்துல இருந்து இன்னொரு ரத்த பீஜன் வந்து உருவாகிக்கிட்டே இருப்பான். இதனால அன்னை வந்து துர்கா தேவியால வந்து அவனை கொல்லவே முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படின்ற போது என்ன பண்ற, அன்னை துர்கா வந்து வாராகிக்கு கட்டளையிடுறா, நீ உன்னோட நாக்க கொண்டு அதுல ஒரு சொட்டு ரத்தம் கூட மண்ணுல விழ விடாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்றா. அதே கேட்டு அப்படியே வாராகி அன்னை என்ன பண்றாங்கன்னா தன்னோட நாக்க ரொம்ப நீளமாக்கி ரத்த பீஜனோட ஒரு ஒரு சொட்டு ரத்தம் கூட மண்ணில் வந்து சிந்தாதபடி பார்த்துக்கிறாங்க. அன்னை துர்காவும் அவங்கள வதச்சிடுறாங்க. இப்படிதான் அந்த ரத்த பீஜனும் வந்து இறந்து போயிடுறாங்க. அதே போல மார்க்கண்டேய புராணத்துல வாராகி வந்து வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தாயை விவரிச்சிருக்கிறாங்க. அவளை புகழ்ந்த பாடல்களும் பாடியிருக்கிறாங்க. திசைகளின் பாதுகாவலரா வந்து வாராகி அன்னையை நியமிச்சு இருக்காங்க அப்படின்றத பத்தி எல்லாம் இந்த மார்க்கண்டேய புராணம் விவரிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது மச்ச புராணம். இந்த புராணம் நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான கருத்தை கொடுக்குதுங்க. அது என்னன்னா, சிவபெருமான் தான் வந்து வாராகி போன்ற மற்ற சக்திகளையும் உருவாக்கினாருங்க அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க.
சிவபெருமான் அந்தகாசுரன் அப்படின்ற கூடிய ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்காக வேண்டி வாராகி இன்னும் பிற சக்திகளை உருவாக்கினதா இந்த மச்ச புராணத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அந்தகாசுரனை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் முற்படும் பொழுது அவனை அவரால் அழிக்கவே முடியல. ஏன்னா இவனுமே பாத்தீங்கன்னா ரத்த பீஜன் மாதிரி உயிர் தெழக்கூடிய சக்தி பெற்றவனா இருக்கிறான். அவனோட ரத்தத்துல இருந்து மீண்டும் மீண்டும் வந்து இன்னொரு அந்தகாசுரன் வந்து உருவாகிட்டே இருந்ததுனால நம்ம சிவபெருமானை அழிக்க முடியல. அதனால அவரோட சக்திகளை கொண்டு வாராகி அன்னையை அழைக்கிறாரு. வாராகி அன்னையுமே வந்து என்ன பண்றாங்கன்னா, ரத்த பீஜனோட ரத்தத்தை எப்படி மண்ணுல விழாம பாத்துக்கிறாங்களோ அதே மாதிரி அந்தகாசுரோட ரத்தமும் அந்த பூமியில பதியாம தன்னோட நாக்கை கொண்டு என்ன பண்றாங்கன்னா மொத்த ரத்தத்தையும் உறிஞ்சிடுறாங்க. இதனால என்னன்னா இன்னொரு அந்தகாசுரன் முளைக்கவே இல்லை. இதுவே நல்லதா போச்சு அப்படின்னு என்ன பண்றாருன்னா நம்ம சிவபெருமான் அந்த அந்தகாசுரனை ஒரே போடு, முடிஞ்சு போச்சு அவன் கதை. இப்படி அந்தகாசுரனை அழிப்பதற்காக வாராகி அன்னை வந்ததா இந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்ரீ தேவி பாகவத புராணம். இந்த புராணத்துல அன்னை ஆதிபராசக்தியுடைய அம்சங்கள், அவங்களுடைய மகிமைகளை பற்றி எல்லாம் தெளிவா விவரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புராணம் தான் இது. இதுலதான் நம்ம அன்னை வாராகிய பத்தின குறிப்புகளும் மேலும் இதுல தெரியப்படுத்தியிருக்காங்க. இதுலயுமே கூட பாத்தீங்கன்னா ரத்த பீஜனோட கதையும் வருது. ரத்த பீஜன் வாராகி அன்னை கூட நிகழ்ந்த அந்த போர் விவரங்களையும் இதுலயுமே வந்து விவரிச்சிருக்காங்க. மேலும் இதுல கூடுதலா என்ன ஒண்ணு பண்ணிருக்காங்கன்னா, வாராகி என்பவ வந்து பன்றி முகம் கொண்டவளா தான் இருப்பா அப்படின்றதையும் கா சொல்லியிருக்காங்க. பன்றி முகம் கொண்டவளாகவும் ஒரு சடலத்து மேல ஏறி உட்காந்துட்டு அது கிட்ட வரக்கூடிய பேய்ங்க கிட்ட எல்லாம் சண்டை போடக்கூடியவளா வந்து வாராகி அன்னைய குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வராக புராணம். வராக புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஷ்ணுவோட சக்தியான வைஷ்ணவியோட பின்புறத்துல இருந்து தோன்றின கேசன் மற்றும் நாகா, இவங்க ரெண்டு பேர் யாருன்னா நம்ம விஷ்ணு படுத்திருக்காரு இல்லையா ஒரு நாகம் சேஷா, அதுதான் வந்து இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள இருந்து தோன்றியவங்க தான் இந்த வாராகி அப்படின்றது இந்த இந்த வாராக புராணத்துல ஒரு குறிப்பா வந்து சொல்லியிருக்காங்க. மேற்படி இதுல வேற எந்த தகவலும் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போறது வாமன அவதாரம் என்ற வாமன புராணம். இந்த புராணத்தின்படி பாத்தீங்கன்னா ஒரு தெய்வீக தாய் இருந்திருக்காங்க. அவங்களுடைய பெயர் சண்டிகா. சண்டிகா இன்னும் பிற சக்திகளை உருவாக்கியதா இந்த புராணம் சொல்லுது. அதுல ஒருவர் தான் இந்த வாராகி. வாராகி அன்னை என்பவர் அந்த சண்டிகாவுடைய முதுகுல இருந்து தோன்றியதா இதுல குறிப்பிட்டிருக்காங்கங்க. இந்த புராண குறிப்புகளின் வாயிலாக நம்மளுடைய வாராகி அன்னை தொன்று தொட்டு நம்மளுடைய வழக்கத்துல இருந்துகிட்டு வரக்கூடிய ஒரு அன்னை தான் அப்படின்றது தெளிவா புரியுது. இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவாங்க. வாராகி அன்னை வீட்டுல வழிபடலாமா, வழிபட்டா நல்லதா அப்படின்ற பல்வேறு கருத்துக்கள் இருக்குது.
வாராகி அன்னைன்ற சப்த கன்னியர்கள் ஒருவர் தான். அவங்க நம்ம வழிபடுறதுனால அவங்க நம்மளை பாதுகாக்க தான் செய்வாங்க. பாதுகாக்கிறதுக்காகவே படைக்கப்பட்ட கடவுள் நம்மளை பாதுகாக்கிறது மட்டும் தானே பண்ணுவாங்க. வழிபடுறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு சின்ன தீங்குமே வந்துட போறது கிடையாதுங்க. நம்புங்க, நம்பிக்கையோட வணங்குங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம பிற மாநிலங்கள்லயும் வந்து வாராகி அன்னை வழிபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த சிற்பம் வந்து ஒடிசா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல தான் இருக்கு. இந்த கோயிலோட பின்புறத்துல பாத்தீங்கன்னா வாராகி அன்னை தெரியுறாங்களா? அவங்க கையில அந்த ரத்தத்தை குடிக்கக்கூடிய குடுவை இருக்கும் கண்டிப்பா. பாருங்க, அந்த கத்தி கூழ் எல்லாமே கீழே கூட இருக்காங்க பாருங்க. இது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலான ஒடிசா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில் இது. இங்க பாருங்க, அவங்க போர் புரியறக்கூடிய அந்த கத்தியோட இருக்கக்கூடிய விஷயம் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்தியா மட்டும் இல்லாம இந்தியாவை ஒட்டி இருக்கக்கூடிய அண்டை நாடுகளான பூட்டான், நேபாள், அதை ஒட்டி இருக்கக்கூடிய காட்மண்டு, இங்கெல்லாம் கூட அன்னை வாராகியை வழிபட்டதுக்கான சான்றுகள் கிடைக்கப்பெற்றிருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காட்மண்டுல இருக்கக்கூடிய ஒரு வாராகி சிலை. அங்கேயுமே வாராகியோட பெயர் வாராகின்னு தான் குறிப்பிட்றாங்க. வாராகி என்பவர் சமீபத்துல தோன்றின கடவுள் அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை காட்டுங்க. நம்மளுக்கு முன்னாடியே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பில் இருந்தே வாராகி என்பவர் புராணத்தில் காலத்துல இருந்தே இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு தெரியல, சோசியல் மீடியாவோட உதவியால இப்ப பலரும் அறியக்கூடிய நல்வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அவ்வளவுதானே தவிர திடீர்னு இப்ப எல்லாரும் வாராகி வாராகி வாராகின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு அதை வச்சு பிரபலம் ஆகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற கருத்து எல்லாம் முற்றிலும் தவறான கருத்து. உண்மையிலே இது வாராகியோட எழுச்சி காலம்தான். ஏன் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத பல எதிரிகள் நம்மள சூழ்ந்தே இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்மளை காக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி வேணும் இல்லையா? கண்ணுக்கு தெரிஞ்ச பூச்சி போட்டா இருந்தா நம்ம அடிச்சு போட்டுடலாம். கண்ணுக்கு தெரியாத கிருமியா இருந்தா என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு புதுசா ஒரு கோவிட் வேக்சின் மாதிரி தானே போடணும். அந்த மாதிரி ஒரு வேக்சின் தான் நம்மளுக்கு வாராகி அம்மா. பல வருஷங்களுக்கு முன்னாடியில இருந்து இருக்கிறாங்க. இப்ப இது அநியாய காலம், கலியுக காலம். இங்க ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தி பிழைக்கிறாங்க அப்படின்றதுனால மீண்டும் வாராகி அம்மன் எழுந்து வராங்க. இவ்வளவுதான் விஷயமே தவிர நல்லவங்களை காக்குறதுக்காக வேண்டி மட்டுமே அன்னை இருக்காங்க. மார்க்கண்டேய புராணத்துல சொன்ன மாதிரி வாராகி என்பவள் வரங்களை அள்ளி தரக்கூடியவள் தான். யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லது நினைக்கிறவங்களுக்கு மட்டுமே அன்னை நல்லவளா இருப்பா. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நல்லவங்களுக்கு மட்டும்தான் அன்னை நல்லவளா இருப்பா. யாராவது கெடுதல் நினைக்கிறவங்க, தீங்கு நினைச்சு போய் அம்மா கிட்ட நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அவதான் முதல் எதிரி. இதை மனசுல வச்சுக்கோங்க. மற்றபடி நல்லவங்க யாரா இருந்தாலும் நல்லது நினைக்கிறவங்க எல்லாருமே அன்னைக்கு குழந்தை போலவதான். மனசார அம்மனை வழிபடலாம், எந்த ஒரு தவறுமே அதுல கிடையாதுங்க. அவ்வளவுதாங்க. என்னோட சிறு அறிவுக்கு எட்டிய வகையில நான் வாராகி அம்மன் பற்றிய விவரங்களை சேகரிச்சு இல்ல தொகுத்து வழங்கியிருக்கேன். மேலும் எனக்கு பிற்காலத்துல ஏதாவது வாராகி அம்மன் பற்றிய விவரங்கள் தெரிஞ்சா நம்மளோட சேனல்ல உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த தகவலை பகிர்ந்துக்கோங்க. குறிப்பா யாராவது வாராகி என்றவர் இப்ப சமீபத்துல தோன்றின கடவுள், சமீபத்துல பிரபலமான கடவுள் அப்படியே சொன்னாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல இந்த வீடியோவை பகிர்ந்து விடுங்க. நன்றி, வணக்கம்.